தூங்குறாங்களா முழிச்சிருக்காங்களான்னு தெரியலையே. சரி கூப்பிட்டு பாப்போம். அம்மா வாமா உட்காரு. நேத்து வந்தீங்க, இப்ப வரைக்கும் இந்த நாலு சுவத்துக்குள்ளேயே அடைஞ்சிருக்கீங்களே, அதான் என்ன ஏதுன்னு பார்த்து கேட்டு போலான்னு வந்தேம்மா. ஆமாம்மா, நான் வந்தேன் இல்லையா, ரொம்ப டயர்டா இருந்துச்சு, அதனாலதான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கலாமேன்னு இருந்தேம்மா. ஓகேம்மா, நீங்க சாப்பிட்டீங்க ரெடி ஆயிட்டீங்க அப்படின்னா சொல்லுங்க, நம்ம காலார அப்படியே நடந்து போயிட்டு வருவோம். நம்ம சிந்துக்கும் இதே வயசுதான் இருக்கும்ல. என்னாச்சுமா? ஒன்னும் இல்லம்மா, நான் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன், நம்ம போயிட்டு வரலாம்.
நம்ம நேரம் காலம்லாம் எப்பதான் மாறப்போதோ தெரியல. நம்ம எதுக்கு தான் பிறந்தோமோ. நம்மளாம் யாருக்குமே பிடிக்கல. சொந்தக்காரங்க தான் இப்படி இருக்காங்கன்னு பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கு மேலே இருக்காங்களே. ஆனால் மற்ற எல்லாருக்கும் சொந்தக்காரங்களும் நல்லா இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸும் நல்லா இருக்காங்க. நம்மளுக்கு மட்டும் யாருமே சரியா இல்லை. இல்லை ஒருவேளை நான் தான் சரியா இல்லையோ? ஏசப்பா, எதுனாலும் நீங்களே பார்த்துக்கங்க.
ஐஷோ,
இந்த வரேம்மா.
அடடே, என்ன ஒரு ஆச்சரியம், ரெண்டு பேரும் சேர்ந்து வரீங்க.
ஆமா சின்ன பொண்ணு, பூக்காரன் சத்தம் கேட்டுச்சு, பூ வாங்கலாம்னு வெளியே வந்து பார்த்தா ஆளையே காணா. அதான் இந்த பக்கமா வந்திருக்கானான்னு பார்த்தேன்.
உங்களுக்கும் பூ வாங்கணுமா குதிரைமுடி?
இல்லை சின்ன பொண்ணு.
அப்புறம்
எங்க வீட்டில் தான் நான் ரோஸ் செடி போட்டிருக்கேன்ல சின்ன பொண்ணு, அதனால தான் தினமும் ஒரு ரோசா பூ வச்சுட்டு வரேன். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு முகூர்த்தம் பாத்தியா, அதனால பூ விலை ரொம்ப கூடையா, அதனாலதான் நான் வாங்கல. லட்சம் வாங்க வந்திருக்காங்கல்ல, அவங்க கிட்ட கொஞ்சம் கேட்டுக்கலாம்னு வந்தேன்.
ஏ குதிரைமுடி, காலங்காத்தாலே வா.
என்ன சின்ன பொண்ணு, நான் கேட்டா லட்சுமி அக்கா தரமாட்டேன்னா சொல்ல போறாங்க. அவங்க தரேன்னு சொன்னாலும் நீ தரப்பட மாட்ட போலயே.
போதும், நீ நிறுத்து.
ராணியக்கா, இன்னைக்கு என்ன வீட்டுல ஸ்பெஷல்?
ஏன் ஒரு ஸ்பெஷல் இல்லடி, இந்த பிள்ளைங்க லீவ்ல இருக்காங்கல்ல வீட்ல, சரி பூவை கட்டி தலையில வைப்போமேன்னு பார்த்தேன், பூக்கார சத்தம் கேட்டுச்சு. இங்க வந்து பார்த்தா ஒருத்தனையும் காணா.
நாங்களும் அதனாலதாங்க வந்து நிக்கிறோம்.
ஏன் ராணி அக்கா, நீங்க என்ன பூ வாங்க போறீங்க? நான் மல்லிகைப்பூ கொஞ்சம் முல்லைப்பூ கொஞ்சம் வாங்கலாம்னு இருக்கேன் வள்ளி. ஏன்? இல்லக்கா, எனக்கு பூவை கட்டவே தெரியாது பாத்துக்கோங்க, அதனாலதான் கொஞ்சம் கட்டி கேட்கலாமேன்னு பார்த்தேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை வள்ளி, நீ பூவை கொண்டாந்து வீட்டுல கொடு, நான் கட்டி தந்துடுறேன். நான் பூ வாங்கலக்கா. அப்புறம் எப்படி வள்ளி நான் கட்டி தருவேன்? நீங்க வாங்குவீங்கல்ல உங்க வீட்டுக்கு, அதுல கொஞ்சம் எடுத்து எனக்கு கட்டித்தாங்கக்கா. கிழிஞ்சது கிருஷ்ணகிரி.
ஏ குதிரைமுடி, இப்ப மட்டும் நான் வந்தேன் அடி வெளுத்து புடுவேன். ஆமா, முப்பது ரூபா நாற்பது ரூபா வருமா பூவு? அதுக்கு போட்டு காலையில இருந்து இவ்வளவு நேரம் எல்லாருக்கிட்டையும் பஞ்சாயத்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
நம்ம நண்பர்கள் தானே சின்ன பொண்ணு எல்லாரும். ஏன் சின்ன பொண்ணு, உங்க மாமனாரு ஒரு அம்மாவை கூட்டிட்டு வந்தாருன்னு சொன்னியே, அவங்க விஷயமா எதுவும் தெரிஞ்சுதா?
ஆமாக்கா, அதை பத்தி சொல்லணும் தான் இருந்தேன். அந்த அம்மா உண்மையாவே எங்க மாமனாருக்கு தங்கச்சி தான். நானு நேத்து சமைச்சு முடிச்சேன்னா சமைச்சிட்டு அவங்கள சாப்பிட கூப்பிடலாம்ட்டு உள்ள போனேன்.
பாத்தீங்களாக்கா, அவங்க தங்கச்சி தானா சொன்னேன்ல.
கதையை முழுசா கேளு உஷா. எங்க வீட்டுல ஒரு சின்ன ரூம் மாதிரி இருக்கும்ல, எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அந்த ரூம்ல இருந்து பேச்சு குரல் கேட்டுச்சு. சரி, இங்கதான் எங்களோட மாமனாரும் அவங்க தங்கச்சியும் இருக்காங்க போல, அவங்கள சாப்பிட கூப்பிடலாம்னு உள்ள போனேங்கா. உள்ள போய் எங்க மாமாவையும் அந்த அம்மாவையும் கூப்பிடலாம்னு மாமான்னு சத்தம் போட்டேன். ஆனா அது அவங்க இருக்கிற பரபரப்புல யாருமே கவனிக்கல.
பாத்தியா சின்ன பொண்ணு, ஏதோ பரபரப்பு நீயே சொல்ற, ஏதோ விஷயம் இருக்கு.
ஆமா குதிரைமுடி, நீங்க சொன்னது சரிதான். அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சியா இருக்கலாம், புருஷன் பொண்டாட்டின்னு நீங்க சொன்னீங்க, அது மட்டும்தான் தப்பு. மத்தபடி அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு தீவிரமா ஒரு ரகசியம் இருக்குன்னு நீங்க சொன்னீங்க. நான் அதை அப்ப நம்பல. அங்க போய் கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கே ஷாக்கா இருந்துச்சு.
என்ன சொல்ற சின்ன பொண்ணு?
ஆமாக்கா, சிந்து எங்க அத்தையோட பொண்ணு இல்லையா, அந்த அம்மாவோட பொண்ணு தானா. அந்த அம்மா பாவம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. என்னதான் இருந்தாலும் தான் மகன் இல்லையா, கடைசி வரைக்கும் அவ நம்மள அம்மான்னு கூப்பிடாமே போயிருவாளோன்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க.
ஆனா சிந்து ஏன் இவங்க மகளா இருக்கணும், புரியலையே.
ஆமா லட்சு, அந்த அம்மா சொல்லும் போது சொன்னாங்க, எங்க அன்னிக்கு மட்டும் குழந்தை சாகாம இருந்திருந்தா இந்நேரம் என் குழந்தைய தூக்கி கொடுத்துருக்க மாட்டேனே, என் குழந்தை என்கிட்ட தானே வளர்ந்துருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
சின்ன பொண்ணு, ஏ உஷா, எதுக்கு சோகமா இருக்க?
ஒன்னும் இல்லக்கா. சொல்லு உஷா, நீ ஏமா சங்கடப்படுற?
ஏ உஷா, இங்க பாரு குள்ள கத்திரிக்கா, உனக்கு என்னாச்சு?
இல்ல சின்ன பொண்ணு, உங்க அத்தை பொண்ணு இறந்துட்டதுனால உங்க அத்தையோட நாத்தனா மகளை அவங்க வளர்க்குறாங்க தான் பொண்ணா. இதே மாதிரி என்னையும் யாராவது வளர்த்துருக்கலாம் தானே. அது மட்டும் இல்லாம என்ன அனாதாசிரமத்துல சேர்த்துட்டாங்களே. உஷா, நீ ஏன் கவலைப்படுற லூஸ் மாதிரி? உனக்கு நாங்கெல்லாம் இல்லையா? இங்க வா.
உன்னோட மச்சான் ஒய்ஃபு இவ்வளவு அன்பா இருக்காங்க உன் மேல, இதுக்கு மேல உனக்கு என்ன வேணும் உஷா? நீ எதுக்கு இப்ப அழுதுட்டு இருக்க?
உனக்கு யாரும் இல்லைன்னு யார்டா கண்ணா சொன்னது? உனக்கு நாங்க எல்லாரும் இருக்கோம்ல. உனக்கு இவ்வளோ பாசமான ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைப்பாங்கன்னு நீ நினைச்சு பார்த்திருக்கியா எப்பயாவது?
ராணி அக்காவுக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. எனக்கு ஒரு பையன் பொண்ணு இருக்கு. அப்புறம் நம்ம சின்ன பொண்ணுக்கு ஒரு பொண்ணு இருக்கு. கூடிய சீக்கிரம் இன்னொரு குழந்தை கூட வரும். எல்லாத்துக்கும் நீ தானே சித்தி, பெரியம்மா, அத்தை எல்லா முறையும் உன்னைய தானே வச்சு கூப்பிட போறாங்க. நீ ஏன் யாரும் இல்லைன்னு வருத்தப்படுற? அது மட்டும் இல்ல, வள்ளிக்கே ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. இவ்வளவு சொந்தம் உனக்கு இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படணும்?
பாத்தியா உஷா, எங்க லட்சு சும்மா சாதாரண ஆள் கிடையாது. நேரத்துக்கு நிமிஷத்துக்கு தகுந்த மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு பாயிண்ட் எல்லாம் வெளியே வரும் பாத்துக்க.
நீங்க எல்லாரும் இருக்கிற வரைக்கும் நானும் இந்த டயலாக பேசுவேன்.
என்ன டைலாக் உஷா?
ஏய், நான் தனியாள் இல்ல.
சரிக்கா, நான் அந்த அம்மாவை கூட்டிட்டு அப்படியே வாக்கிங் போறேன், எல்லாத்தையும் சுத்தி காட்டுறேன்னு சொல்லியிருக்கேன். நான் போயிட்டு வரேன்.
சரிம்மா, நானும் கிளம்புறேன்.
சின்ன வயசுல இதோ அந்த இடத்துலதாம்மா எங்க வீடு இருந்துச்சு. ஆமாமா, மாமா சொல்லியிருக்காரு. இந்த பக்கம் இருக்கிற இடம்லாம் யாரோடதுமா? அந்த மாடு பாட்டுக்கு புல்ல மேய்ஞ்சுக்கிட்டே இருக்கே, வீட்டுக்காரங்க வந்தா திட்ட மாட்டாங்களா? இல்லம்மா, இந்த இடம் லட்சுமி அக்கா இருப்பாங்கல்ல, அதாவது என் கூடவே சுத்துவாங்க நம்ம தோஸ்து, அவங்களோட இடம் தான் இது. இந்த மாடு கூட அவங்களோடதுதான், அதனால ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா. நேத்து சாயங்காலமா நம்ம சந்து முக்கு வரைக்கும் வந்தேம்மா. அங்க என்னை ஒரு வண்டிக்காரன் கீழே அடிச்சு தள்ளிட்டான். என்னம்மா சொல்றீங்க? ஹாஸ்பிட்டல் போகணுமா? எதுவும் அடிபட்டுருச்சா உங்களுக்கு? பதறாதம்மா, அதெல்லாம் ஒன்னும் ஆகல எனக்கு. ஏமா இதை நீங்க என்கிட்ட முன்னாடியே சொல்லல? வாங்க ஹாஸ்பிட்டல் போலாம். அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா. அப்புறம் கீழே தள்ளி விட்டான்னு சொன்னேன்ல, அந்த பையன் தெரியாம தான் தள்ளி விட்டான். ரொம்ப பலமான அடியெல்லாம் இல்ல, சும்மா ஸ்லிப்பானே அவ்வளவுதான். அதுக்குள்ள இன்னொரு தம்பி வந்து என்னை காப்பாத்திருச்சு. அப்படியா? இந்த ஊர்ல உங்களுக்கு அதுக்குள்ள இன்னொரு ஆள் அறிமுகமாயிட்டாங்களா? ஆமாமா. சரி வா, அப்படியே கடை தெருவு பக்கம் போவோம். என்ன அவங்க சின்ன பொண்ணு அக்கா மாதிரி இருக்காங்களே, இவங்க நேத்து வண்டியில விழுந்தவங்க தானே? போய் பேசி பாப்போம். அம்மா.
அடடே வாங்க தம்பி, நேத்தும் நான் உங்களை பார்த்தேன், இன்னைக்கும் பாக்குறேன். என்ன தொடர்ச்சியா சந்திச்சுக்கிட்டே இருக்கும். ஆமாமா, அதுதான் விதியோட விளையாட்டு. விதியா? என்ன சந்திக்கிறதுக்கெல்லாம் இந்த தம்பி நேரங்காலங்குது, லூசா இருக்கும் போல. அம்மாடி சின்ன பொண்ணு, நேத்து ஒருத்தன் வண்டியில வந்து தள்ளி விட்டான், ஒரு தம்பி என்னை தூக்கி விட்டுச்சுன்னு சொன்னேன்ல, அந்த தம்பி இவர்தாம்மா. இவர் பேரு கூட என்னமோ சொன்னாரே, பிரேம். ஆமா தம்பி பிரேம், மறந்துட்டேன் பாருங்க, வயசாயிடுச்சுல்ல. வாங்களே எங்க வீட்டுக்கு காஃபி சாப்பிடலாம், வீட்டுல உள்ள எல்லாரையும் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். அது வந்து ஐயோ, இந்த அம்மா யதார்த்தமா அந்த பையனை வீட்டுக்கு கூப்பிடுறாங்களே. இந்த பிரேமு நம்ம சிந்துவை பார்த்தா விட மாட்டானே. இவனை மட்டும் வீட்டுக்கு கூட்டிட்டு போனோம் அத்தை கொன்னே போட்டுருவாங்க நம்மள. அதுவும் இல்லாம இவங்க கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்றதா வேணாமான்னு தெரியல. என்னதான் இருந்தாலும் சிந்துவோட லைஃப் இல்லையா, இத பத்தி நம்ம எல்லார்கிட்டையும் சொல்லக்கூடாது. ஆஹ் அது வந்து அம்மா, இப்போ நம்ம கடைக்கு போகணும்ல, போய் நிறைய ஜாமான் வாங்க வேண்டியது இருக்கு. வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் கடைக்கு போறதுன்னா ரொம்ப லேட் ஆயிரும்மா. அப்படியாம்மா? பரவாயில்லம்மா, ரொம்ப சந்தோஷம். யாருன்னே தெரியாத என்னைய நீங்க வீட்டுக்கு காஃபி குடிக்க கூப்பிட்டது ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. நான் இன்னைக்கு இல்லைன்னா என்ன, இன்னொரு நாள் வந்து காஃபி குடிக்கிறேம்மா. அம்மா போவோமா, நேரம் ஆயிடுச்சு. சரி தம்பி, நீங்க கண்டிப்பா இன்னொரு நாள் வாங்க. என்ன நான் கிளம்புறேன். ஏமா சின்ன பொண்ணு, இந்த பையன் இருக்கானே ரொம்ப நல்ல தங்கமான பையன்மா, நல்ல குணமான பையன். நேத்து என்னைய கீழே தள்ளி விட்டான்னு ஒரு பையன், அந்த பையன்கிட்ட கூட பொறுமையா பேசிட்டு ஏன்பா தள்ளி விட்ட அப்படின்னு சொல்லி என்கிட்ட மன்னிப்பு கேட்க வச்சாம்மா. என்னைய ஹாஸ்பிட்டலுக்கு வரீங்களா அப்படி இப்படின்னு அக்கறையா கேட்டுக்கிட்டாமா. இந்த பையனை கட்டிக்க போற பொண்ணு ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ண பண்ணுவான். யாரு இவனையா? ஏமா இந்த பையனுக்கு என்ன குறைச்சல், அழகா தானே இருக்கான். ஏமா நம்ம சிந்துவுக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா? பிரேம பத்தி சொல்லிட்டு சிந்துவை பத்தி கேக்குறாங்களே இந்த அம்மா. இப்பதான் எல்லாரும் எதிர்ப்புக்கு பின்னால அர்ஜுனுக்கும் சிந்துவுக்கும் கல்யாணம் பண்ணலான்னு பேசிட்டு இருக்காங்க. வெண்ண திரண்டு வர நேரத்துல பானை உடைச்ச கதையா இரும்போலையே. அதெல்லாம் இன்னும் ஆரம்பிக்கலாமா, வாங்க கடை தெருவுக்கு போவோம்.
இப்பதான் நம்ம ஸ்கூலே முடிச்சிருக்கோம். வீட்டில் இருக்கிற கஷ்டத்துக்கு காலேஜில் சேருவோமானே தெரியலையே. எப்படி இருந்தாலும் படிப்பை விட்டுறக்கூடாது, அது மட்டும்தான் நமக்கு துணையா இருக்கும் கடைசி வரைக்கும். என்ன படிக்கணும்னு தெரியலையே. நம்ம அத்தை கிட்டையும் அத்தை பசங்க கிட்டையும் ஐடியா கேட்கலாம். என்னம்மா பண்ணிட்டு இருக்க? ஸ்கூல் முடிச்சாச்சு இல்லம்மா, அடுத்த காலேஜ்ல என்ன குரூப் என்ன கோர்ஸ் எடுக்கணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேம்மா. அது எதுவும் எனக்கு புரிபடலை. அதனால தான் அத்தை வீட்டுக்கு போயிட்டு அவங்க பசங்கிட்ட கேட்டு வந்துடலாம்னு இருக்கேம்மா.
என் தங்கச்சி வீட்டுக்கா? சரிம்மா, வா போயிட்டு வந்துருவோம்.
சரிப்பா. அம்மா நீயும் வாமா, சேர்ந்து போயிட்டு வந்துருவோம். இல்லம்மா, எனக்கு வீட்டில் வேலையெல்லாம் அப்படியே கிடக்கு, நீ போயிட்டு வந்துடுறேன். அம்மா வாமா, நீ இல்லாம நான் எப்படிம்மா அங்க? சரிம்மா வா போலாம். வாங்க வாங்க.
ஹாய் ஐஷு.
ஹாய். நான் இப்பதான் டுவெல்த்து முடிச்சிருக்கேன். காலேஜில் என்ன சேரணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியாவே இல்லை. அதான் அவங்ககிட்ட கேட்டு போலாமேன்னு வந்தோம்.
என்னது காலேஜ் படிக்க போறியா? அதுக்கெல்லாம் ரொம்ப செலவாகும் தெரியும்ல?
அதான் என்ன படிக்கலாம்னு கேட்க வந்தாமா.
அதான் சொல்ல வந்தேன், எவ்வளவு செலவு பண்ணி அப்பா அம்மா படிக்க வைக்கிறாங்கல்ல, நல்லா படிக்கணும். இன்ஜினியரிங் ஏதாவது? இன்ஜினியரிங்கா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. மதுவை கேட்டு பாருங்க, அவளே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்கிறா. உன்னால படிக்கவே முடியாது. ஆனா நான் மதுவை விட நல்லா படிப்பேனே. இங்க பாருனே, உன் பொண்ணுக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வராது. உன்னால ஃபீஸும் கட்ட முடியாது. புரியுதா நான் சொல்றது? அதனால நீ வந்து என்ன பண்றேன்னா, சாதாரணமா ஒரு ஆர்ட்ஸ் காலேஜில் சேர்த்து விட்டு படிக்க வை.
ஆமா ஐஷு, என்னாலேயே படிக்க முடியல, கண்டிப்பா உன்னாலையும் படிக்க முடியாது.
என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டியாமா? என் தங்கச்சி சொன்ன காலேஜ்லயே சேர்ந்துருமா.
படிப்பு ஒண்ணுதான் இவங்களுக்கு கேடு. இலவடுத்த கொசு எல்லாம் என்கிட்டயே வருது.
ஏன் குதிரைமுடி, நீங்க என்ன இங்க உட்காந்து கொசு அடிச்சிட்டு இருக்கீங்க? வீட்டுக்குள்ள போக வேண்டியதானே?
ஆமா சின்ன பொண்ணு, தெரு ஃபுல்லா கரண்ட் இப்பதான் கட் ஆயிருக்கு. எப்ப வரப்போகுதோ தெரியல. இந்த கொசு கடியிலேயே கடந்து சாக வேண்டியதுதான் இன்னைக்கு நைட்டு.
கரண்ட் கட்டா?
ம் ஆமா, எங்களுக்கு என்ன உங்களை மாதிரி யூபிஎஸ்சி இன்வெர்டரா இருக்கு.
சரி வாங்களே, நம்ம வீட்டு மொட்டை மாடியில முன்னாடி மாதிரி பேசி சிரிச்சு சந்தோஷமா தூங்குவோம்.
ஹை, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு உங்க வீட்டுல மொட்டை மாடிக்கா?
ஆமாக்கா, எல்லாரையும் கூட்டிட்டு வந்துருங்க. நான் அப்படியே பால் வாங்கிட்டு வீட்டுக்கு போறேன்.
நீ போறதுக்கு முன்னாடி நாங்கெல்லாம் அங்க இருப்போம் சின்ன பொண்ணு.
வள்ளி, உஷா, நீங்க உங்க பிள்ளைங்களை கூட்டிட்டு வரலையா? இல்லக்கா, எங்க வீட்ல இன்வெர்டர் இருக்குல்ல, அதனால வள்ளி அக்கா குழந்தைங்களும் எங்க வீட்ல வந்து படுத்திருக்காங்க. நீங்க எல்லாம் சேர்ந்துருக்கீங்களே, அதனால தான் நானும் வந்துட்டேன். ஏய் சுகா, உன்னைய பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்க? நல்லா இருக்கீங்கக்கா, நீங்க எப்படி இருக்கீங்க?
சரி சரி வாங்க, மூணு பேரும் விளையாடலாம். ஆமா, உங்க பையன் வரலையாக்கா?
பொண்ணுங்களா இருக்கும்ல, அதனால கொஞ்சம் கூச்சப்படுறானோ என்னமோ.
அதனால என்னக்கா, நம்ம எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கண்ணுக்குள்ள மண்ணு.
இப்ப சாவி கொண்டு வருவான் வள்ளி.
அம்மா சாவியனா
சாவிய சொல்லுடா, என்னடா?
கீழ் வீட்டுல கொடுத்துட்டேமா.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ இங்க தூங்குறியா?
சரிம்மா.
சரியா? என்ன அதுக்குள்ள சரின்னு சொல்லிட்ட, என்ன ஒரு ஆச்சரியம்? அவ்வளவு நேரம் அங்க கேட்டே வேணாம் வேணாம்னு சொன்னேன். சரி இரு, எல்லாரும் சேர்ந்து படுத்து தூங்கலாம்.
என்ன சொந்தங்களே, இன்னைக்குள்ள வீடியோ பாத்தீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. உங்க சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், தெரிஞ்சவன் தெரியாதவன் எல்லாருக்கும் அனுப்பி விடுங்க நண்பர்களே.
நம்ம வீடியோக்களை ஆரம்பத்துல இருந்து பாருங்க நண்பர்களே, உங்களுக்கு கதை கண்டிப்பா புரியும். இதுல இருந்து கேட்கப்படுற கேள்விகளுக்கு பதில் சொன்னீங்கன்னா ரிவார்ட்ஸும் நாங்க கொடுக்குறோம்.
ஏ சொந்தங்களே, அனிமேஷன் அதாவது இந்த பொம்மை கதைகளை உருவாக்குறது சாதாரண வேலை கிடையாது. இது பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா எங்களை பாராட்டும் வகையில ஒரு லைக்கை தட்டி விட்டு ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டு போங்க.
இனி வரக்கூடிய எபிசோடுல புதுவிதமான பரபரப்பான நிறைய கதைகளை பார்க்க போறீங்க. எங்க கதைகள்ல உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சது, எது பிடிக்காதது எல்லாத்தையும் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. மறக்காம நம்மளோட சின்ன பொண்ணு ஷோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வரட்டாமாமே, பாய்.